நல்ல மனமுண்டாம் வால்மலரால் நோக்குண்டாமேனி நொடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே. ஓரெழுத்தின் மந்திரத்தால் உலகை ஆளுகின்ற ஓங்கார கணபதியே சரணமையா. ஓரெழுத்தின் மந்திரத்தால் உலகை ஆளுகின்ற ஓங்கார கணபதியே சரணமையா. ஊர் முழுக்க நான் நடந்து உன் புகழை பாட வந்தேன், நேரில் வந்து தரிசனமும் தரணும் ஐயா. ஐயா ஓரெழுத்தின் மந்திரத்தால் உலகை ஆளுகின்ற ஓங்கார கணபதியே சரணமையா. காலத்தின் வடிவான மானிடக்கட்டை அதற்கு பிறப்பொன்று வைத்தாயோ மானிடத்தட்டை. காலத்தின் வடிவான மானிடக்கட்டை அதற்கு சிறப்பொன்று வைத்தாயோ மானிடக்கட்டை. தீபத்தை எரிகின்ற திரியாக்கியே என்னை திரிய வைத்தாயதற்கு நீ சாட்சியே. ஆதிமூலனே வேதநாயகா நீ முகனே வருவாயே, ஞானசீலனே வேதநாயகா ஈஸ்வரனே வருவாயே. ஓரெழுத்தின் மந்திரத்தால் உலகை ஆளுகின்ற ஓங்கார கணபதியே சரணமையா. உப்பு கடலுக்குள்ளே பிறந்தாலும் அந்த உப்பை சேராத நீ போலே. உப்பு கடலுக்குள்ளே பிறந்தாலும் அந்த உப்பை சேராத நீ போலே. அப்பனே உனை சேரும் ஆவலிலே எந்தன் அகிலத்தின் ஆசையெல்லாம் மறந்தேனே. காடு மலையெல்லாம் தேடி அலைந்து என் கால்களும் நோந்து போனதையா. கணபதியே நீ வரவில்லையே, உன் கர்வம் இன்னும் தீரலையோ. ஓரெழுத்தின் மந்திரத்தால் உலகை ஆளுகின்ற ஓங்கார கணபதியே சரணமையா. ஊர் முழுக்க நான் நடந்து உன் புகழை பாட வந்தேன், நேரில் வந்து தரிசனமும் தரணும் ஐயா. ஐயா ஓரெழுத்தின் மந்திரத்தால் உலகை ஆளுகின்ற ஓங்கார கணபதியே சரணமையா, சரணமையா, சரணமையா. சூப்பர்.
தீர்மானம் அவர் கொடுப்பாரு. ஹலோ.
முருகனுக்கு முருகனுக்கு ஒரு நாள் திருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள். வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள். வடிவேல் குமரனின் திருநாள், வடிவேல் குமரனின் திருநாள், சோமவாரத்தின் திங்கள் பெருநாள். கந்த சஷ்டிக்கொரு திருநாள், கந்த சஷ்டிக்கொரு திருநாள், சோமவாரத்தின் திங்கள் பெருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தனம் வழங்கிடும் பெருநாள். சரவணன் பிறந்த திருநாள், அந்த சந்தனம் வழங்கிடும் பெருநாள். செந்தூர் வாசலில் ஒரு நாள், செந்தூர் வாசலில் ஒரு நாள் கந்தன் காவடி ஆடிடும் பெருநாள். வள்ளி குமரனின் மணநாள், வள்ளி குமரனின் மணநாள், நம் வாழ்வின் சுடர் ஒளி பெருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள்.
ஹலோ.
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களுக்கும், என்ன தாய்மார்களை இன்னும் கொஞ்சம் காணுன்னு பாக்கீங்களா?
ஆமையா. சரி. ஆமையா. ஆ, இனிமேல் சாப்பிட்டு விட்டு வருவாங்க.
நம்ம கூழக்களை குடிச்சிட்டு வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு சரி சீரியல்ல முடிக்கணுமா?
ஆமா, சீரியல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துருவாங்க இப்ப. ஆமா, டிவியில நாடகம்.
அது என்ன சீரியலு? அப்படியா?
ஆ,
கரெக்டா பத்து ரெண்டுக்கு இங்க வந்துருவாங்க.
கண் மாதிரி வருவாங்க உன்னைய பாக்குறதுக்கு.
ஆகையினாலே இந்த நாலாட்டின் முத்து நன்னகரத்திலே நமக்கெல்லாம் அருள்வாளித்து வரக்கூடிய அன்னை உமையவள் ஆதிபராசக்தி அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி செல்லையாரம்மனுடைய பதினெட்டாம் பெருக்கு, அதாவது கூழ்வத்தும் திருநாளை முன்னிட்டு இன்று கோவில்பட்டியை சார்ந்த ராஜா வில்லிசை குழுவினரை இன்று அட்வான்ஸ் கொடுத்து ஆதரித்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கோவில் விழா கமிட்டியார் அவர்களுக்கும் வந்தவுடனேயே அரிசி உணவோடு ஆதரித்த அன்பு தாய்மார்களுக்கும் அவங்க சொல்லிட்டாங்க, நாங்க கூழ கீழே கிண்டிட்டு கிடப்போம், அதனால நீங்க வரும்போது சாப்பிட்டு வந்திருக்கேன்ட்டாங்க.
ஆ ஆமையா. சரி. ஆமையா. நாயகி ஆமாம். சரி. ஆமையா. ஆஹா. சார்ந்த ஆமையா. ஆமா. ஆமாம். சரி. ஆமாம். ஆமையா. ஆஹா. ஆமையா. ஆஹா. ஆ ஆமையா. சரி.
ஆகையினாலே அன்பான தாய்மார்களுக்கும், ஏன்னா தாய்மார்களை ரொம்ப சொல்லணும், ஏன்னா இந்த வில்லுப்பாட்டே தாய்மார்களுடைய ஏற்பாடுல நடக்கக்கூடிய வில்லுப்பாட்டு.
ஆமாம். ஆமா. ஆ, ஆமையா.
ஆமா, இரண்டாவது முறையாக நமக்கு வாய்ப்பளித்திருக்கின்றார்கள்.
ஆமையா. ஆமையா.
ஆமா, அந்த ரெண்டு மாசத்துலயே ரெண்டு முறை.
சரி.
ஆகினாலே அருமை தாய்மார்களுக்கும் இந்த வில்லரங்கு மேடையிலே இந்த பந்தல் அமைத்தவர்களுக்கும்,
ஆமாம். ஆமையா. ஆஹா. அடே அப்பப்பா, என் கல்யாணத்துக்கு போட்ட பந்தல்.
கல்யாணத்துக்கு போட்ட பந்தலா அப்படியா?
என் கல்யாணத்துக்கு இப்படிதான் இருந்துச்சு. ஆமா, எங்க ஊர் ரொம்ப கிராமம்.
சரி, ஆ
இந்த மாதிரி பந்தலை போட்டு இதுலதான் கட்டினேன் தாலி. அன்னைக்கு கட்டின மாதிரியே இன்னைக்கு இருக்கியா, ஜம்முன்னு இருக்கு.
அதே பந்தல்னு சொல்லிடாத, நம்ப முடியாது.
அதே பந்தல் கிடையாது, அந்த மாதிரி இருக்கு.
ஆ, அந்த மாதிரி அழகா போட்டிருக்காங்க.
ஆமையா.
பந்தல் அலங்காரம் அதை பார்க்க வெகு சிங்காரம் என்று சொல்வார்.
ஆஹா.
ஆகையினாலே இங்க பந்தலு, மைக் செட்டு, மேடை எல்லாமே நம்ம அண்ணன் தான், சொந்த செட்டு.
ஆமையா. ஆ, ரெண்டு ஒரே. அப்படியா? ஆஹா.
ஆகையினாலே ஒலியின் ஒலி இங்கே சிறந்த முறையில் அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய
பேர் என்னவோ? சரி.
A K sound service, A K sound service நிலையத்தார் அவர்களுக்கும்.
Aha, ஆமையா.
ஏன்னா நம்ம எவ்வளவுதான் பாடினாலும் எல்லாம் அண்ணன் கையில தான் இருக்கு.
ஆமா, அவர் சுருக்குனா உனக்கு சுருங்கிரும் தொண்டை.
என்னது அப்படியா?
அவர் கூட்டினா உனக்கு தொண்டை நல்லா பேசும்.
ஆ அப்படியா?
ஆமையா.
ஆகையினாலே மைக் செட்டமைத்த மைனர் அவர்களுக்கும், இங்கே வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இன்னும் பத்து வருஷம் கழிச்சு போய் யூடியூப்ல டிஎன்ஆர் லக்ஷ்மி ஆடியோஸ்ன்னு அடிச்சு இந்த மாதிரி நம்ம ஊர் நாலாட்டின்புதூர் செல்லையாரம்மன் திருக்கோவில் அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வில்லுப்பாட்டை பார்க்கலாம், நம்ம மக்களுடைய முகத்தையும் பார்க்கலாம்.
ஆமாம். ஆஹா. ஆமாம். ஆமையா. ஆமா. ஆஹா. ஆ. என்னய்யா? ஆமையா.
ஆகையினாலே இங்கு யூடியூப் டிஎன்ஆர் லக்ஷ்மி நிலையத்தார் அவர்களுக்கும், இன்னும் கோவிலில் வாசமுள்ள மலரெடுத்து பூஜை செய்யக்கூடிய பூசாரி அண்ணன் அவர்களுக்கும், இளைஞர், ஆமா இளைஞர்கள் தான் வருங்காலத்தின் நம்பிக்கை தூண்கள்.
சரி. ஆஹா. ஆமையா. ஆஹா. ஆமையா. ஐயா அவர்களுக்கும், ஆஹா, ஆ, வாலிபர்கள் தூண்கள், ஆமையா.
அது மட்டும் கிடையாது, பள்ளியில் பயிலக்கூடிய மாணவ மாணிகளுக்கும் மாணவ செல்வங்களை வந்தேன்னு சொல்லிட்டான்.
சரி. ஆமையா. வந்துகிட்டே இருக்காங்களாம்.
ஏன்னா நாங்க உங்க பெரிய ஃபேனுட்டான்.
ஆஹா.
அதான் எந்த ஃபேனுடான்னு கேட்டேன்.
ஆ, டேபிள் பேனு.
அவன் மட்டும் தான் சொல்லுவான்னு பார்த்தா, ஏன்னா இவனும் உங்க ஃபேனு தான், வரிசையை சொல்லிக்கிட்டே இருக்கான்.
ஆ. ஆமையா.
அது கலாய்க்கன்னு நினைக்கிறேன்.
சரி.
ஆகையினாலே இப்ப இருக்கிற பசங்க அப்படிதான் இருப்பாங்க.
ஆமாம்.
ஏன்னா துரு துருன்னு இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமையா. ஆ. ஆமாம்.
ஆகையினாலே இன்னும் யாரையேனும் சொல்லாதிருந்தால் அவர்கள் அனைவருமே எங்களது வில்லிசை குழுவின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு கேட்டுக்கொண்டு, அதாவது இந்த மேடையிலே நமக்கு பாட வாய்ப்பளித்திருக்கக்கூடிய கதை என்ன கதை தெரியுமா?
சரி. இருந்தால் ஆமையா. ஆமாம். ஆ. என்னய்யா?
நம்ம ஆத்தா கதை.
யாரு, உங்க அத்தாவா எங்க அத்தாவா?
ஏ உங்க ஆத்தா கதை ஊர்ல சொல்ல முடியுமா?
ஆ, அதானே கேட்டேன்.
நம்ம ஆத்தா செல்லையாரம்மா கதை.
ஆ, அம்மா அம்மா.
ஆமா, செல்லையாரம்மன், துர்க்கையம்மன், முத்தாலம்மன், அஷ்டகாலில் எட்டு பேருடைய பிறப்பு வளர்ப்பு கதை.
ஆமையா. சரி.
ஆகையினாலே பாடக்கூடிய இந்த அம்மன் கதையிலே சொற்குற்றம் இருக்கலாம், பொருட்குற்றங்கள், இசை குற்றங்கள், சாரீர குற்றம்.
ஆமையா. ஆமா. சரி. ஆமையா. ஆமாம். சரி. ஆமா, சாரீரத்துல
சாரீரத்துல குற்றம் இருக்கத்தான் செய்யும்.
என்ன காரணம்?
ஏன்னா மாசி பரத்துல இருந்து தொடர்ந்து அடியோ அடின்னு அடிச்சுட்டு வரோம்.
என்னத்த அடிச்ச?
வில்லுதாமியா.
ஓ, வில்லு பாட்டு அடிச்ச. ஆமையா.
ஆமா, ஒரு ஊர்ல நல்ல தண்ணி இருக்கும், ஒரு ஊர்ல உப்பு தண்ணி இருக்கும்.
ஆ. ஆமையா.
இந்த கிழக்க கீகாடெல்லாம் போனா கம்பாந்தண்ணி தான்.
ஆமா. ஆமையா. அதுக்கும் தள்ளி போயிட்டோம்னா கடல் தண்ணி.
கடல் தண்ணியும் குடிச்சிட்டியா?
பிறகு ஆ, அப்படின்னா தான் தொண்டை நல்லா இருக்கும்.
அப்படியா? ஆஹ் அப்படியா?
ஆமா.
ஆகையினாலே சரீர குற்றங்கள் எக்குற்றம் இருந்தாலும் குற்றத்தை நீக்கி குணத்தை கை கொள்ளுமாறு எங்கள் ஐவரையும் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொண்டு கதைக்கு வருகின்றோம்.
சரி. ஆமையா. நீக்கி, ஆமா, அப்படியே இருக்கட்டும். ஆ. சரி.
நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஆமையா.
ஆத்தாளை எந்த நபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே,
ஆமாம். ஆமாம்.
மாதுளம்பூ மேனி நிறத்தாளை புவியடங்க காத்தாளை, அங்கையர் வாசாங்கும் கரும்பு வில்லும் சித்துடுக்கையும் சேர்த்தாளை, இந்த முக்கண்ணியான செல்லையாரம்மனை துர்க்கம்மையம்மனை முத்தாலம்மனை தொழுவோர்க்கு எக்காலமும் தீங்கில்லையே.
ஆமாம். ஆமோ. ஆமாம்.
தொந்தனை தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட
வெள்ளினில் பாடே.
தொந்தனை தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட
வில்லினில் பாடு
இங்கு வந்தருள் சந்தான தெய்வமே
தொந்தனை தோமென்று சொல்லி வில்லினில் பாடு
வில்லினில் பாட இங்கு
இங்கு வந்தருள் சந்தான தெய்வ
சந்தத்தோடு பானை தாளம் சித்தோடு கை பம்பையோடு
சந்தத்தோடு பானை தாழோ சித்தூடு கை பம்பையோடு
சில அரமன் திருக்கதையை துணிவுடனே நாங்கள் பாட
செல்லியரம்மன் திரு கதையை துணிவுடனே நாங்கள் பாடு
எந்தனுக்கு துணை இருப்பாய் தமிழரசி
தலை அரசி
அந்த வடிவழகி பாதம் போற்றி
தொந்தனை தோமென்று சொல்லி வில்லினில் பாடு
வில்லினில் பாட இங்கு
இங்கு வந்தருள் சந்தான தெய்வ
நாடு நல்ல நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு கோடை மழை பொழியும் நாடு குளிர்ந்ததென்றால் வீசும் நாடு இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு அங்கே இருவாச்சி மலரும் நாடு மானிருந்து நடனம் ஆடும் மயிலிருந்து தோகையாட்டும் கீரிகளும் பாம்புகளும் அங்கே வித்தனங்கள் செய்து வரும் கன்றோடு பசுங்கூட்டம் அந்த கடுவாய் நல்ல புலிக்கூட்டம் அங்கு ஒரு தூரையில் நீரருந்தும் கட்டுக்களம் பொலிகானும் கலியூலக்கு நெல் விளையும்
நல்ல நாடி புகழும் நாடி ஒளியும் நாடி அடி வீசும் நாடி பூக்கும் நாடி மலரும் நாடி நடனமாடும் தோகையாட்டும் பாம்புகளும் செய்து வரும் கோட்டம் புலிக்கூட்டம் நீரருந்தும் புலிகானும் நெல்விளையும்
மாடு கட்டி போரடித்தார் மாளாதே சென்னல் என்று யானை கட்டி போரடிப்பார் யானை கட்டி போரடிப்பார் அழகு திரு நாடதிலே.
போரடித்தாள் சென்னல் என்று அடி அணை கட்டி போரடி பாய் அணை கட்டி போரடி பாய் அழகு திரு அடதிலே.
மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடிக்கும் அழகு திருநாடு நம்முடைய பாரத நாடு.
ஆமா ஆமா ஆமையா. ஆமா, நம்ம தமிழ்நாடு.
அது எந்த நாடு தெரியுமா?
எந்த
சான்றோர்கள் வீற்றிருக்கும் தெய்வத்தீரு நாடதுவா வீரத்திற்கு விளை நீளமா வென்றோர்க்கு பிறப்பிடமா கல்வி நல்ல கேள்வியோடு
வீட்டிருக்கும் நாடேதுமா அவளே நீளமா பிரவீடமா கேள்வியோடி
கற்றுணர்ந்த பெரியோருண்டு
பெரியோருண்டு.
நாகலோகம் போல் விளங்கும், நாகலோகம் போல் விளங்கும் நல்லதொரு நாடதுவா.
ஆடி ஓ நாகலோகம் போல் விளங்கோ,
ஓடு ஓடு.
நாகலோகம் போல் விளங்கோ, நல்ல தமிழ் நாடதோ.
அந்த ஆதி கைலாய மாமலையில் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், வானவர்கள், தானவர்கள், சங்கத்தார்கள், சமயத்தார்கள், இன்னும் அங்கே இருக்கக்கூடிய ரிஷிமார்களும் கொலுவிருக்க, அங்க அப்படி இருக்க நம்மளையெல்லாம் படைத்த பகவான் பார்வதா தேவியோடு அங்கு கொலுவிருக்கும் போது அந்த நாகலோகப்பட்டினத்திலே யார் ஆண்டு வருகின்றார் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், ரிஷிமார்கள், ஆமையா, அடடா, ஆமையா, சரி, ஆமாம், ஆமையா, ஆமாம். யார் யாரு?
அந்த நாகராஜன் நாககன் அங்க ஆண்டு வரும் வேளையிலே அந்த நாகலோகப்பட்டின அவ பன்னிரண்டு வருட காலம் அங்க குழந்தைகளும் இல்லை என்று அங்க முப்பது வருடம் ஆச்சு.
நீ இலை ஆளோ
அந்த நாககன்னி கோடிக்கு அவளுக்கு முடிதறிக்க பிள்ளை இல்லை.
இல்லை
அவளுக்கு நாற்பது வருடம் ஆச்சு. எங்கனவா மன்னவன் ஐயா எனக்கு வாய்த்த எஜமானே, இங்கு நாடாள பிள்ளை
மானே பிள்ளை இல்லை
அங்கே பிள்ளைகளோ இல்லை
இல்லையன்றி
அங்கே பிள்ளைகளோ இல்லை என்று அந்த பேரரசி கவலை கொண்டா.
பிள்ளைகளோ இல்லையன்றி
போடு போடு.
பிள்ளைகளோ இல்லையன்றி என் நாகக்கண்ணி கவலை கொண்டாள்.
அந்த நாகலோக பட்டினத்தை ஆண்டு வருவர் யார் தெரியுமா?
யார் யாரையா?
நாகராஜனும் நாககன்னி என்ற வெண்கொடியாளை திருமணம் செய்து கணவனும் நல்ல மனைவியுமாக ஆண்டு வருகிறார்.
ஆமையா, புருஷனும் பொண்டாட்டியுமாக, பொண்டாட்டி புருஷனுமாக, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக.
இது என்னையா புதுசா இருக்கு?
என்னையா?
புருஷன் பொண்டாட்டி சரி, பொண்டாட்டி புருஷன் அதையும் ஏத்துக்கிடுவேன். அது என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃபு?
ஐயா, நான் கொஞ்சம் காம்பவுண்ட்ல படிச்சேன்.
காம்பவுண்ட்ல படிச்சீங்களா?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் வரும்.
காம்பவுண்ட்ல படிச்சீங்களா? ஏறி குதிச்சிங்களா?
காம்பவுண்ட்ல படிச்சேன்.
அப்படியா? சரி, கடவுள்லையா?
அவன் கடவுக்குள்ள படிச்சான். ஆமையா.
சரி. அப் ஆ அப்படியா?
அப்ப நான் அப்படித்தான் பேசுவேன். ஆமையா. அதாவது புருஷன் பொண்டாட்டி வேற, பொண்டாட்டி புருஷன் வேற, வேற வேற.
என்ன அது வேற வேறதான். எப்படி வேற?
உனக்கு நீ குடும்பத்துல இருக்கியா இல்ல சத்திரஞ்சாவடியில இருக்கியா?
கொஞ்ச நாளா வெளியே அங்கிட்டு இங்கிட்டு தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சத்திரஞ்சாவடி ஊர் ஊரா அலைஞ்சுக்கிட்டு இருக்க முளைப்பாரி போட்டு, அதனால உனக்கு குடும்பத்தை பத்தி தெரியல.
ஆமா, தெரியல.
இப்ப நான் சொல்றேன் கேளு.
ஏழு மாசம் ஆச்சியா?
அதான் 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 உனக்கு தெரியாம போச்சு.
ஆமா, சொல்லு சொல்லு.
நான் இன்னைக்கு சொல்றேன் கேளு. அதாவது யார் வீட்டுல ஆம்பளையால் சொல்லு மேல இருந்து பொம்பளையால் சொல்லு கீழே இருக்கோ அதுதான் புருஷன் பொண்டாட்டி வீடு.
சரி. ஆ, அது யார் வீடு?
அது என் வீடு.
உங்க பேச்சு மேல.
ஆமா, என் பேச்சு மேல, உங்க அக்கா பேச்சு கீழே.
அப்படியா?
ஆமையா, அதான் நல்லா இருக்கு.
சரி, அப்படியா? அது நாங்க சொல்லணும்ல.
ஆ. ஓ, அப்படி இருக்கோ?
ஆமா.
ஆமா, யார் வீட்டுல பொம்பளையாள் சொல்ல மேல இருந்து ஆம்பளையாள் சொல்ல கீழே இருக்கோ அதுதான் பொண்டாட்டி புருஷன் வீடு.
சரி. ஆ, அது யார் வீடு?
இந்த இருக்காருல டோலக்கார் வீடு.
ஆ, அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
ஆமா ஆமா, அவர் வீட்டுக்கார அம்மா பேர் மேல, அவர் பேச்சு கீழே.
ஆ சரி. அவர் பத்தி எப்படி கலர் கலரா சட்டை போட்டு வர்றாரு பத்தீங்களா?
அதான் இன்னமும் கலர் கலரா போட்டு அலைகிறாரு.
ஆ சரி.
அதாவதுயா, புருஷன் சொன்னா பொண்டாட்டி விட்டு கொடுக்கணும், பொண்டாட்டி சொன்னா புருஷன் விட்டு கொடுக்கணும்.
ஆ, இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா? அது வாஸ்தவமானது.
ஆஹ் இந்த வீடு தான் உருப்படும்.
ஆமா, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்க வேண்டும்.
இந்த வீடு தான் நம்ம தாளக்கார், இந்த வீடு தான் தாளக்கார் வீடு.
அது யார் வீடு?
ஆமா, தாளக்காரு ஐயா வீடு.
பெரியப்பா வீடு. ஆகையினால் ஆ, அந்த நாகராஜனும் நாகண்ணி என்ற வெண்கொடியாளை திருமணம் செய்து நல்முறை இல்லாண்டு வரும் வேளையிலே அந்த நாகராஜன் யார் தெரியுமா?
ஓஹோன்னு இருக்கு. ஆமையா, ஆமாம். சரி, யாரு?
நாகலோக பட்டணத்திற்கு மன்னன் அந்த நாகராஜன்.
அரசன்.
ஆமா.
ஆமாம்.
ஆகையினாலே அந்த நாகராஜனுக்கும் நாகண்ணிக்கும் திருமணம் முடிந்து பன்னிரண்டு வருடமாயிற்று.
சரி. ஆமையா, பன்னிரண்டு வருஷம்.
பன்னிரண்டு வயசம்மா? என்னையா எதனால ஏட்டி புட்டியா பேசுற?
என்னய்யா?
பன்னிரெண்டு வருஷம் தானே சொன்னேன்.
ஓ, பன்னெண்டு, டுவெல் இயர்.
இங்கிலீஷ்லாம் கரெக்டா பேசுத, கான்வென்ட்ல படிச்சாலுமே.
பிறகு நானும் கொஞ்சம் படிச்சுக்கல. சரி.
ஆகையினாலே பன்னிரண்டு வயதான பன்னிரண்டு வருடமான அந்த நாகராஜனுக்கும் நாகினி தேவியாளுக்கும் என்ன என்ன செல்வாக்கு இருந்தாலும் எப்பேற்பட்ட செல்வாக்களா ஏழரங்கு மாளிகையாம் எதிரண்டு சவடியா,
ஆமையா, ஆமாம். சரி, எப்பேற்பட்ட செல்வாக்கு? ஏடி ஏழரங்கு மாளிகையா எதிர ரெண்டு சாவடியா,
ஏழரங்கு மாளிகையா எதிரண்டு சவடியா,
ஏழரங்கு மாளிகையா எதிர ரெண்டு சாவடியா.
அந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு சாவடியா சாவடியா,
ஆமான்னு சொல்லு, போடு போடு. ஏ சாவடியா,
அந்த பளிங்குமா மண்டபமா மண்டபமா போடு
ஏ பக்க ரெண்டு சாவடியா சாவடியா.
அமையா சாவடியா, அங்கே
ஏ பள்ளிங்குமா மண்டபமா மண்டபமோ.
சுளரைய மங்கனமா சுத்துக்கட்டு மாளிகையா,
ஏ சுத்து கட்டும் மாளிகையா,
அங்கணமம் கல்கிணரா மடப்பள்ளியானதொரு
மடப்பள்ளியானதொரு மாமோ.
அங்க ஆனை கட்டும் ஆனை கட்டும் அங்க ஆனை கட்டும் கூடாரமாம் கூடாரமா,
ஆமான்னு சொல்லு. ஏ கூடாரமா,
குதிரை கட்டும் கொட்டாரமா கொட்டாரமாம் போட்
ஏ ஆடு கட்டும் கூடாரமா கூடாரமா.
ஆனை கட்டும் கூடாரமாங்க.
ஏ குதிரை கட்டும் சாவடியா சாவடியா.
என்னென்ன செல்வாக்கு இருக்கு அந்த நாகராஜனுக்கு?
என்னென்ன இருக்கு?
ஏழரங்கு மாளிகையாம் எதிரே ரெண்டு சாவடியாம், பத்தடுக்கு மாளிகையாம் பக்கம் ரெண்டும் சாவடியாம், சூளரையாம் அங்கணமாம் சுத்துக்கட்டு மாளிகையாம், அங்கணையாம் மடப்பள்ளியாம் கல்கிணறா.
ஆமையா, ஆமாம், ஆமையா, ஆமாம். சரி, என்ன?
அது மட்டும் கிடையாது, ஆனை கட்டி வைக்கிறதுக்கு கூடாரம்.
அடே, அப்ப ஆணை கட்டுறதுக்கு.
ஆனை வச்சிருக்கானா அவன் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருப்பான்.
ஆமையா ஆமையா ஆமையா, ஆமாம்.
குதிரை கட்டும் கொட்டாரங்கள். இப்பேற்பட்ட செல்வாக்கோடு அரசு புரிந்து வருகின்றான் அந்த நாகராஜன்.
சரி, என்னையா?
எத்தனை செல்வாக்கு இருந்தாலும் நம்ம ஊர் நாட்டு முத்தருக்கு நம்ம வில்லுப்பாட்டு படிக்க வந்தோம்.
ஆமையா.
நாளைக்கு ஒரு நாள் கல்யாணம் எனக்கு முடிஞ்சு
ஆ சரி, இன்னொருக்க முடியணுமா?
சரி, அவன் என்ன ஏற்பாடுல இருக்கான்னு பாரு. சரி.
என்ன ஒரு தடவை தான் கல்யாணம் முடிக்கணும்னு யார் சொன்னா?
ஆமையா.
அப்படியே தான் நியதி இருக்கா என்ன? ஆகையினாலே கல்யாணம் முடிஞ்சு நம்ம நாட்டமுத்திற்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன கேட்பாங்க?
சரி, வந்தா என்னன்னு கேட்பாங்க?
என்ன கேட்பாங்க?
ஐயா உங்களுக்கு பிள்ளை எத்தனை குட்டி எத்தனை அப்படின்னு கேட்பாங்க.
ஆ ஆ உங்க பிள்ளை குட்டியெல்லாம் சௌக்கியமா?
ஆமையா.
அதை விட்டு போட்டு இந்த பேங்க்ல எவ்வளவு அக்கௌண்ட் ரூபா வச்சிருக்கீங்க, இல்ல இந்த வருஷத்துல எவ்வளவு நகை நட்டு எடுத்தீங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க.
சரி, உங்களுக்கு எவ்வளவு ஏறி இருக்கு? ஆமையா. ஆஹா.
அதாவது எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் திகட்டாத கனி என்ன கனினா இந்த பிள்ளை கனி தான்.
ஆமையா. ஆமா, மழலை கண்ணி.
ஆகையினாலே பிள்ளை இல்லாத கவலையினால் அந்த நாககன்னி பெண்கொடியானவள் எப்படி அழுது புலம்புகின்றாள் தெரியுமா?
ஆமாம். ஆமையா. எப்படி எப்படி
பிள்ளைகளோ இல்லை என்று பேரரசி கவலை கொண்டாள். பிள்ளைகளோ இல்லை என்று பேரரசி கவலை கொண்டாள்.
அடி
பட்டம் அதை ஆழ்வதற்கு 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 ஒரு பாலகனும் பிறக்க வேண்டும்.
ஆழ்வதற்கு ஆழ்வதற்கு
ஆ
பட்டமதை ஆழ்வதற்கு ஆழ்வதற்கு பாலகனோ இல்லை என்று
ஆழ்வதற்கு கூலியை நான் குறைத்தேனோ, குறை மரக்கால் அளந்தேனோ, கூலியை நான் குறைத்தேனோ, குறை மரக்கால் அளந்தேனோ, பிச்சை என்று வந்தவரை
இல்லையே. அப்படியா? அம்மா தின்னதான் ஏ மன்னவனே நாகராஜ
மன்னவனே நாகராஜா நான் பின்னால் வர சொன்னேனோ. ஆ
பிச்சை என்று வந்தவரை வந்தவரை வந்தவர சொல்லலையே.
வந்தவரை அட எங்கனவா மன்னவா எனக்கு வாய்த்த ராஜா,
எனக்கு வாச்ச சீமானே, எனக்கு வாச்ச பூசனே,
ஏ எஜமானே, நமக்கு சொத்திருந்து என்ன செய்ய, சுகமிருந்து என்ன செய்ய மன்னா, இந்த நாடு இருந்து என்ன செய்ய, இந்த நகரம் இருந்துதான் என்ன செய்ய, எத்தனை செல்வாக்கு இருந்தாலும் பிள்ளை இல்லையே மன்னவா.
என்ன செய்ய என்ன செய்ய? ஆமையா. ஆமாம் அண்ணா.
இன்னும் அந்த நாகனிவன் கொடியாள் எப்படி அழுது புலம்புகின்றாள் தெரியுமா?
ஆமாம். என்ன?
அங்கே முத்தத்திலே வைத்த மரம் முருங்கை மரம் மலடாச்சு,
ஏ முத்தத்தில வைத்த மரம் முருங்க மரம் மலடாச்சு.
அங்கே எல்லையிலே வைத்த மரம் ஏலக்காயும் காய்க்கும் மரம்,
அடி ஏ எல்லையிலே வைத்த மரம் ஏல காயும் காய்க மரம்.
அந்த ஏலக்காயும் காய்க்கலையே எனத்தோடு சேரலையே,
ஏ ஏல காயும் காய்களையே இனத்தோடு சேரலையே.
அங்க கொல்லையிலே ரெண்டு மரம்.
ஏ ரெண்டு.